அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தென்னிந்தியாவில் அஷ்ட பைரவருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய பழமையான கோவில் தாங்க நாம் இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த கோவில் சுமார் 1500 வருடங்களுக்கு முன்பு கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்லலாம். அஷ்ட பைரவர் கோவில் இது. காசிக்கு போகணும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆசை. காசிக்கு போனாலே நமக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் காசிக்கு போக முடியாதவங்க இந்த பைரவரை சென்று தரிசனம் செய்யலாம் அப்படின்னு இந்த கோவில் பற்றி சொல்கிறாங்க. இந்த கோவில் நம்ம தமிழகத்திலேயே இருக்குங்க. இங்கு வந்து வழிபடுவதால காசி அஷ்ட பைரவரை வழிபட்டத்திற்கு ஈடான ஒரு பலனை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன கோவில், ஒரு அதிசயமான கோவில் அப்படிங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அகிலங்கள் அனைத்தையும் காக்கக்கூடிய உலகநாதனாக சிவபெருமான் இருக்காரு. தன்னை வழிபடுறவங்களுடைய துன்பங்களை தீர்க்க பல்வேறு வடிவங்கள் எடுத்திருக்காரு. தேவர்கள், மனிதர்கள், பூதகணங்கள் அப்படின்னு அனைவருக்குமே அருள்பாலித்திருக்கார் சிவபெருமான். அந்த வகையில அஷ்ட பைரவர்களுடைய உருவம் கொண்டு இன்னைக்கும் பக்தர்களுக்கு அருள்மழை பொழியக்கூடிய கோவில் பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். கண்டிப்பா நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நாளாவது நாம போக வேண்டிய கோவில்கள்ல இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோவை பாருங்க. நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் உங்களுக்கு இதற்கு பிறகு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாய, அதோடு அஷ்ட பைரவருக்கு போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நாம் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கோவில் சுமார் 1500 ஆண்டுகளுக்கு மேலான பழமையான கோவில் அப்படின்னு சொல்கிறோம். இந்த கோவில் வந்து சேலம் மாவட்டம் ஆரக்கழூர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆரக்கழூர் அஷ்ட பைரவர் கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலுடைய இறைவனாக சிவபெருமான் இருக்காருங்க. காமநாதேஸ்வரர் என்ற பெயரால இவர் அருள்பாலித்து வராரு. அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீஷ்ண பைரவர் மற்றும் கால பைரவர் அப்படின்னு 8 பெயர் கொண்டு 8 பொருள்படக்கூடிய அஷ்ட பைரவர்கள் இங்கு இருக்காங்க. இதுதான் இந்த கோவிலுடைய மிகவும் சிறப்பம்சம் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்று 8 பைரவர் அருள்பாலிக்கக்கூடிய கோவில் காசியில தான் இருக்கு. நாம காசியில போய் வழிபட முடியல அப்படின்னா சேலத்துல இருக்கக்கூடிய இந்த கோவிலுக்கு வந்து வழிபாடு செய்யலாம். இந்த கோவிலுடைய தல புராணங்களின்படி அசுரனான அந்தகன் மற்றும் அவருடைய அசுர படைகளால் துன்புறுத்தப்பட்ட தேவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிட வந்தபோது அவர் தியானத்தில் இருக்கிறத பார்த்து அவர் தியானத்தை கலைப்பதற்கு அனைவரும் பயப்பட்டாங்களாம். சிறிது ஆலோசனைக்கு பிறகு தேவர்கள் எல்லோருமே மன்மதனிடம் சென்று தங்களுக்காக சிவபெருமானுடைய தியானத்தை கலைக்குமாறு தேவர்கள் சொல்ல, அவர்களுக்காக மன்மதன் சிவபெருமான் மீது மலர் அம்புகளை தொடுத்து அவருடைய தியானத்தை கலைத்தாராம். தியானம் கலைந்ததால கோபம் கொண்ட சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண் திறந்து அதிலிருந்து வெளிப்பட்ட நெருப்பால காமத்திற்கு நாயகனாகிய மன்மதனை அழித்தாராம். இந்த கோவிலுடைய இறைவனுக்கு காமநாதேஸ்வரர் என்று இதனால தான் பெயர் ஏற்பட்டிருக்கு. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமான வசிஷ்டர் பூஜித்ததால இந்த சிவபெருமானுக்கு வசிஷ்டேஸ்வரர் அப்படின்னு இன்னொரு பெயரும் இருக்கா. தேவர்களை துன்பத்தை தீர்க்க தன்னுடைய அம்சமான பைரவர்களே அசுரர்களை அழிக்க அனுப்பினார் சிவபெருமான். திசைக்கு 8 பேராக பைரவர்களை அனுப்பினாராம். 64 பைரவர்கள் தோன்றி அந்தகன் மற்றும் அவருடைய அசுரர் சேனைகளை அழித்தாராம். வட இந்தியாவில் காசியில் அஷ்ட பைரவர் கோவில் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அந்த பைரவரை வழிபட்ட ஒரு பலனை நாம் இந்த கோவிலில் சென்று வழிபட்டால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மாதம் மாதம் இங்கு அஷ்ட பைரவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை அஷ்டமி திதி தினத்தில் நள்ளிரவில் அஷ்ட பைரவர்களுக்கும் சிறப்பு யாக பூஜைகள் நள்ளிரவு 12 மணிக்கு நடக்குதுங்க. இந்த பூஜையின் போது சந்தன காப்பு மற்றும் புஷ்ப அலங்காரத்தோடு பைரவர் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறாரு. இந்த பூஜையில கலந்து கொண்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னா கிரக தோஷங்கள், வறுமை நிலை, துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பு, குழந்தை பேரின்மை இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி பக்தர்களுக்கு ரொம்பவே சிறப்பான பலன்களை பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் தடைகள் எல்லாம் நீங்கி போகும். தோஷங்கள் இருந்தால் கூட நாம் இந்த காலபைரவருக்கு செவ்வரளி பூக்கள் சமர்ப்பித்து வடைமாலை சாற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. பைரவர் அவதரித்த கார்த்திகை அஷ்டமி அன்னைக்கு பைரவாஷ்டமி விழா இந்த கோவிலில் ரொம்ப சிறப்பாக கடைபிடிக்கப்படுது. அன்று மாலை நடைபெறக்கூடிய மகா யாகத்தில் தேனில் தோய்த்த 1008 வடைகளை யாகத்தில் இட்டு பைரவரை பூஜிக்கிறாங்க. இந்த யாகத்தில் கலந்து கொண்டு அஷ்ட பைரவர்களை வழிபடுறவங்களுக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கோவில் எங்கே அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஆரக்கலூர் அப்படின்னு சொல்கிறாங்க. காமநாதீஸ்வரர் திருக்கோவில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவாசல் என்கிற ஊருக்கு அருகில் இருக்கும் இந்த ஆரக்கலூர் என்கிற ஊரில் அமைந்திருக்கு. இவ்வூருக்கு செல்ல சேலம் நகரிலிருந்து போக்குவரத்து வசதிகள் இருக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாளைக்காவது நம்ம வாழ்க்கையில் பார்க்கக்கூடிய கோவில் அப்படின்னு இந்த கோவிலை சொல்கிறாங்க. முடிந்த வரைக்கும் நீங்களும் இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. காலை 5 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 9:30 மணி வரையிலும் இந்த கோவிலானது திறந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
பொதுவாகவே சிவபெருமானுடைய அம்சங்கள் அப்படின்னு பார்த்தாலே அது மிக பெரும் நமக்கு சிறப்புகளை கொண்டிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய மூலவர் வசிஷ்ட மகரிஷியால் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தோம். கருவறைக்கு வடபுற தனி சன்னதியில பெரிய நாயகி அம்பாள் அருள்பாலிக்கிறாங்க. இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக மகிழ மரம் இருக்குங்க. இந்த மரத்தடியில மன்மதன் வழிபட்டதால இங்கு இருக்கக்கூடிய இறைவனாருக்கு காமநாதீஸ்வரர் என்ற புராணங்கள் வழியா பெயர்கள் சொல்லப்படுது. இந்த கோவில் 3 நிலைகளை கொண்ட ராஜகோபுரம் இருக்கு. கருவறையில ஆனந்த விமானமும் அமைக்கப்பட்டிருக்கு. கருவறையை சுற்றி இருக்கக்கூடிய பிரகாரத்துல விநாயகர், தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், விஷ்ணு, துர்க்கை இவர்கள்லாம் வடபக்கமாக 63 நாயன்மார்களும் வீற்றிருக்காங்க. இங்கு பிரம்மாவிற்கும் நடராஜருக்கும் தனித்தனி சன்னதிகள் இருக்குங்க. இந்த தலத்துல ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணிய சுவாமி மயில் மீது அமர்ந்த கோலத்துல காட்சி தருவது பார்க்க முடியும். இந்த கோவிலினுடைய இதுவே தனி சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு பைரவாஷ்டமி, அஷ்டமி, தேய்பிறை நாட்களில் நாம் போய் வழிபட்டோம் அப்படின்னா அது கண்டிப்பாக மிகவும் நமக்கு நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கி போகும் என்று சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம எல்லோரும் சென்று வழிபடக்கூடிய ஒரு கோவிலாக இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவில் அப்படின்னு பார்க்கும்போது 1190 முதல் 1260 வரையிலான காலத்தில் மகத தேசத்தை ஆண்ட வானகோபரையர் இந்த ஆரக்கலூரில் மிக பிரம்மாண்டமான அளவில் தேர் திருவிழாவை நடத்துவதை பெருமையாக கருதி இருக்காரு. இந்த கோவிலில் பங்குனி மாதம் பூரம் நட்சத்திரத்தன்னைக்கு தேர் திருவிழா ரொம்ப கோலாகலமாக நடக்குங்க. பல்வேறு காரணங்களால் கடந்த ஆண்டுகளில் தேர் திருவிழா நடைபெறாமல் இருந்திருக்கு. இந்த நிலையில ஆரக்கலூர் வட்டாரத்தை சேர்ந்த மக்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளை அறிந்து ஆலோசனைக்கு பிறகு இங்கு திருத்தேரினுடைய வெள்ளோட்ட திருவிழா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலினுடைய புதிய மரத்தேர் குறித்து கோவிலினுடைய சிவாச்சாரியார் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டும் என்று முன்னோர்கள் கூறுவது போல ஆரக்கலூர் கிராம மக்களுடைய நீண்ட நாள் கனவான இந்த கோவில் தேரோட்டம் பல முக்கியமான பெரியவர்களுடைய கூட்டு முயற்சியால் நனவாயிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தார். புதிய தேரினுடைய எடை 15 டன். இதை பெரம்பலூர் அருகில் இருக்கக்கூடியவர்களால் வடிவமைக்கப்பட்டிருந்தது. 3 அடுக்குகளை கொண்ட இந்த தேரில் சிவபுராணம், இந்து மத காவியங்கள் எடுத்து கூறும் வகையிலான சுவாமிகளுடைய உருவங்கள், தேவதைகள், குதிரைகள் நாகங்கள், யானைகள், விநாயகர், முருகர் என ஏராளமான சிற்பங்கள் இங்கு வடிவமைக்கப்பட்டிருந்ததுங்க. இந்த தேரை உருவாக்குவதற்கு ஏராளமான செலவுகள் செய்து இந்த தேரும் அங்கே ஓடியது அப்படின்னு சொல்லலாம். சேலத்தில் இருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் ஆத்தூர் அருகே இந்த வாயுஸ்தலம் அமைந்திருக்கு. தனக்கு வழங்கப்பட்ட சாபத்திலிருந்து விடுபடுவதற்காக மன்மதன், அதாவது காமன் சாமி அப்படின்னு சொல்லுவாங்க, சிவனை நோக்கி தவம் இருந்து வழிபட்ட இடம் இது என்று புராணங்கள் வழியாக சொல்லப்படுது. இங்க இருக்கக்கூடிய சிவன் காமநாதீஸ்வரர் என்ற அம்பாளை பெரிய நாயகி என்றும் அழைக்கிறாங்க. இது பாடல் பெற்ற தலம் என்று கூட சொல்லலாம். இங்கு இந்த கோவிலினுடைய அருகே கண்டெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கல்வெட்டுகள் மூலமாக இந்த கோவிலின் 13ஆம் நூற்றாண்டிற்கு முன்பே இந்த கோவில் கட்டப்பட்டிருக்கிறது பற்றி தெரிய வருகிறது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் ஒரு ஆச்சரியமான பழமையான கோவில் பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.